ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலுக்கு போற இடமெல்லாம் பொடனியில அடி வாங்குறாங்க. எங்களை இனிமேல இந்துக்கள் என்று அழைக்க கூடாது, நாங்கள் லிங்காயத்துகள், நாங்கள் வீர சைவம் என்ற மதத்தை சேர்ந்தவர்கள், எங்களுக்கு வீர சைவ மதம் என்ற அந்தஸ்தை கொடுத்துட்டு சிறுபான்மை மதமாக அங்கீகரிக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க. காவிகள் கதறாங்க. இப்ப மோடி அடிச்சா இந்து அடிச்சதா சொல்லிடுவான், பிஜேபி அடிச்சா இந்து அடிச்சதா சொல்லுவான். அந்த அளவுக்கு இந்து என்கிற ஒற்றை சொல்ல வச்சுதான் உருட்டு உருட்டுன்னு உருட்டி ஓட்ட புடிங்கிட்டு இருக்கான். வணக்கம் தோழர்களே. அட்டி மேல அட்டி, அட்டி மேல அட்டி, அடி மேல அட்டி விழுகிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. நேரா பார்க்கலாம். ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலுக்கு போற இடமெல்லாம் பொடனியில அடி வாங்குறாங்க. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஓவரா சலம்பி, ஓவரா ரியாக்ட் பண்ணி, ஓவரா கதறி பொட்டேல்னு அடி வாங்கிட்டு திடீர்னு கிளம்பி ஓடி வந்திருக்கிறாங்க நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன். அங்க வரைக்கும் டெல்லி வரைக்கும் போயிருக்கு ரிப்போர்ட். பார்த்துட்டு பத பதச்சிட்டு ஓடி வந்திருக்கு அந்த கும்பல். இதுக்கு இடையில இன்னொரு அடி இடி மாதிரி விழுந்திருக்குங்க. எங்கடான்னு கேட்டா பக்கத்துல கர்நாடகத்துல. கர்நாடகத்துலதான் இடி மேல இடி, இடி மேல இடி வாங்கிட்டு இருக்குங்களே. ஒன்னு ஆட்சி இழந்து மொத்தமா இழந்து தெருவுல நிக்கிறாங்க. இதுக்கு இடையில வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட லிங்காயத் சமூகம் அவங்க மாநாடு நடத்தி இருக்கிறாங்க. அந்த மாநாட்டுல அவங்க என்ன தீர்மானம் போட்டிருக்காங்க தெரியுமா? எங்களை இனிமேல் இந்துக்கள் என்று அழைக்க கூடாது, நாங்கள் லிங்காயத்துகள், நாங்கள் வீர சைவம் என்ற மதத்தை சேர்ந்தவர்கள், எங்களுக்கு வீர சைவ மதம் என்ற அந்தஸ்தை கொடுத்துட்டு சிறுபான்மை மதமாக அங்கீகரிக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க. காவிகள் கதறாங்க, மோடி பதறாரு. அங்க இருக்கிற அத்தனை காவிகளும் ஐயோ அம்மானு கதறிட்டு கிடக்குங்க. இதுல என்ன வேலை அப்படின்னா, இவங்க எடுத்த முடிவுலதான் போன முறையே மோடி கும்பல் மொத்தமா தொடச்சு வீட்டுக்கு அனுப்பப்பட்டாங்க. மோடி எப்பெல்லாம் கர்நாடகம் போறாரோ அப்பெல்லாம் லிங்காயத்துகளுடைய காலில் டம்முன்னு விழுந்து அப்படி ஒரு கும்பிட போட்டு அவங்க கோயில் குளத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு போவாரு. ஏன்னா அவங்களெல்லாம் தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும்ன்றதுதான். ஏன்னா பெரிய ஓட்டு இல்ல, ஒன்றரை கோடி மக்கள் இருக்கிற ஒரு சமயம் அது. இவங்க இன்னைக்கு நேத்து இல்லைங்க, தொடர்ந்து தங்களை இந்து மதம் இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருப்பவர்கள், தொடர்ந்து அதுக்காக போராடிக்கிட்டே இருக்கிற ஒரு இனம். நீங்க ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு சட்டமன்ற தேர்தல்ல குறைஞ்சது ஐம்பது அறுபது தொகுதிகள் அவங்க ஜெயிச்சு வந்துருவாங்க. தொண்ணூறு தொகுதிகள்ல வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய மக்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? என்ன ஏன் இந்து மதத்துல போட சொல்ல தெரியுமா?
நான் இந்துவோட ஒட்டியே வரமாட்டேயா. வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், ஆகமங்கள் அத்தனையும் நான் மறுக்கிறவன். இது எல்லாம் பொய்ன்னு நான் மறுக்கிறவன். இங்க லிங்காயத்துல ஆணும் பெண்ணும் சமமாக நடத்தப்படுகிறவர்கள். நாங்க எப்படி உங்க இந்து மதத்துக்குள்ள வருவோம் என்று கேள்வியை வைக்கிற மதம். ரெண்டு பேருமே ஆணும் பெண் ரெண்டு பேருமே கழுத்துல லிங்கத்தை கட்டி தொங்க விட்டு இருப்பார்கள். அதுதான் அவங்கள பார்த்தோன்னே அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம் லிங்காயத்துகள் அப்படின்னு. ரெண்டு பேருமே லிங்கத்தை கட்டியிருப்பாங்க. எங்களுக்கு எதுக்கியா பூசாரி, நான் நேரடியாவே இல்ல சிவனோடு தொடர்பு கொண்டு பேசுறவையா அப்படின்னு நம்பக்கூடிய மக்கள் தான் இந்த லிங்காயத்துகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தொடங்கி ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழுல தொடங்கி இன்னைக்கு வரையும் ஏழு முதலமைச்சர்களை கொடுத்தது இந்த லிங்காயத் சமூகம். இந்த லிங்காயத் சமூகத்துல இருந்தா இதுவரைக்கும் ஏழு முதலமைச்சர்கள் கர்நாடகத்தை ஆட்சி செய்திருக்காருன்னா எவ்வளவு வலுவானவர்கள் அப்படின்னு பாருங்க. நாங்க இந்துக்கள் இல்லைன்னு வெளியே இருந்தாங்கன்னா இது பிஜேபிக்கு எவ்வளவு பெரிய பின்னடைவுன்னு பாருங்க. ஏன்னா பிஜேபி எதை வச்சு ஆட்சியை உட்காரோம்? நாங்கெல்லாம் இந்துக்கள், நாம ஏதாவது சனாதனத்தை ஒழிப்போம்னா இந்துக்களை ஒழிப்போம்னு சொல்லிட்டாங்க, ஐயோ அம்மா அப்படின்னு கதறும். பிஜேபி ஒழிகனா இந்துக்கள் ஒழிகன்னு சொல்லிட்டாங்க, ஐயோ அம்மா அப்படின்னு. இப்ப மோடி அடிச்சா இந்து அடிச்சதா சொல்லிடுவான், பிஜேபி அடிச்சா இந்து அடிச்சதா சொல்லுவான். அந்த அளவுக்கு இந்து என்கிற ஒற்றை சொல்ல வச்சுதான் உருட்டு உருட்டுன்னு உருட்டி ஓட்ட புடிங்கிட்டு இருக்கான். சரிங்களா? ஆனா இந்துக்களுக்கு என்னையா செஞ்சேன்னு போய் யாராவது கேட்டீங்கன்னா ஆஹ் நானா இந்துக்களான்னு சொரிஞ்சுக்கிட்டு நிப்பான். ஏன்னா அவ்வளவு கிழிச்சிருக்கான் இந்துக்களுக்கு. மொத்தமா இடஒதுக்கீடை காலி பண்ணி இந்து பெண்களுக்கு எதிரான பல அயோக்கியத்தனங்களை செஞ்சு இந்துக்கள்ல இருக்கிற பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிராக பல வேலைகளை பார்த்து தலித்துகளையும் பழங்குடிகளையும் ஒழிச்சு கட்டின கும்பல் தான் இந்த பிஜேபி கும்பல். ஆனா இந்துன்னு ஒரு பேனரை வச்சுக்கிட்டு நம்மளை எல்லாம் முட்டா பயலாக்கிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. அதுல சுழுவா முழிச்சுக்கிட்டது யார் அப்படின்னா லிங்காயத் சமூகம். தொடர்ந்து போராடுறாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. கர்நாடகத்துல ரெண்டு சமூகம் பெரிய அளவுல வாக்கு வங்கிகளை கொண்ட சமூகம், பெரிய சமூகம். ஒண்ணு லிங்காயத்து, இன்னொன்னு ஒக்கலிகர் சமூகம். இந்த ஒக்கலிகர் சமூகம் ஓட்ட வாங்குறதுக்கு தான் திப்பு சுல்தானை கொண்டது வெள்ளக்காரன் தெரிஞ்சும் கூட திப்பு சுல்தானை கொண்டது ஒக்கலிகர் சமூகத்தை சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் அப்படின்னு புது கதையை உருட்டி விட்டு அந்த மக்கள் புளிச்சுன்னு மூஞ்சில துப்பி கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும்ட்டாங்க. ஏன்னா ஒக்கலிக மக்கள் தான் ஆதிக்குடியிலிருந்தே விவசாய குடிகாரங்க. அவங்க விவசாய குடிகளாக இருந்த அவர்கள் திப்பு சுல்தானினுடைய படை தளபதிகளோடு கொரில்லா போர் முறையில் வெள்ளையர்களை எதிர்த்தவர்கள். அதனால அந்த கதையில இங்க வந்து உருட்டாதடா, எங்களுக்கு வரலாறு தெரியும்னு மூஞ்சில அடிச்சு அனுப்பி விட்டவங்க அவங்க. சோ இந்த ரெண்டு சமூகமும் கர்நாடகத்தை பொறுத்தவரையில் ஓட்டை தீர்மானிக்கிற, வெற்றியை தீர்மானிக்கிற ஒரு அமைப்பா இருக்கிறவங்க. உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கா? கல்புர்கி சுட்டு கொல்லப்பட்டாங்களே இந்த இந்து ஆர் எஸ் எஸ் கும்பலால. அந்த கல்புர்கி யாரு? பேராசிரியர் கல்புர்கி. அவர் யார் அப்படின்னா தொடர்ந்து லிங்காயத்துகள் தனி மதத்தினர் அப்படின்னு ஆய்வு பண்ணி எழுதினவர்.
லிங்காயத்துகள் கோரிக்கையை அரசு ஏற்க வேண்டும். லிங்காயத்துடைய பண்பாடு வேத இதிகாசம் புராணம்ன்ற உருட்டுகளை எல்லாம் மறுக்கிறதோட சமத்துவத்தை பேசுவது. நீங்க பேசிட்டு இருக்கீங்களா வர்ணாசிரமம், அதாவது பிறப்பிலே உயர்வு தாழ்வு, நெத்தியில ஒருத்தன் பிறந்தான், தோல்ல ஒருத்தன் பிறந்தான், தொடையில ஒருத்தன் பிறந்தான், கால்ல ஒருத்தன் பிறந்தான்றீங்களே, அந்த சிஸ்டத்தவே தூக்கி எறிஞ்ச ஒரு மதம் எது அப்படின்னா லிங்காயத்து மதம். பனிரெண்டாம் நூற்றாண்டுல பசவண்ணா என்பவரால் தோற்றுவிக்கப்பட்டதா இந்த மதம், லிங்காயத்து மதம். பனிரெண்டாம் நூற்றாண்டுல பசவண்ணா என்கிற ஒருத்தரால முற்றிலுமாக சாதி வேறுபாடு, சமூக வேறுபாடு, ஆண் பெண் வேறுபாட்டுக்கு எதிராக சமத்துவமா உருவாக்கப்பட்டதா இந்த மதமே. இதை கொண்டு போய் உங்களோட சேர்த்து எங்களை அசிங்கப்படுத்தாதீங்கடா அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கவங்க யாரு? இந்த லிங்காயத்துகள். இவங்க ஏற்கனவே பிஜேபி தலைவர், பிஜேபி எம்எல்ஏ ஒருத்தர் தலைமையின் கீழே பிஜேபிக்கு எதிராகவே தேர்தலுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. பிஜேபிக்கு எதிராக பிஜேபி எம்எல்ஏ வச்சே போராட்டம் நடத்தினாங்க. பசானா கவுடா என்கிற பிஜேபி எம்எல்ஏ எம்எல்ஏ உடைய தலைமையில தான் ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. அதுல நாலு லட்சம் பேருக்கு மேல கலந்துகிட்டாங்க. எதுக்கு அப்படின்னா லிங்காயத்துகளுக்கு தனி மத அந்தஸ்து கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு தரணும், பிற்படுத்தப்பட்ட பட்டியல்ல எங்களை சேர்க்கணும், எங்களுக்கு பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு தரணும்னு தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அடிச்சு ஆடக்கூடிய ஒரு வேலையை இவர்கள் பார்க்கிறவளா இருக்கிறாங்க. இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த மீட்டிங்ல கர்நாடகத்துல இந்த ரெண்டு மூணு நாளா இந்த மாநாடு நடக்குதுங்க. இந்த மாநாட்டுல பிஜேபி எம்எல்ஏ, பிஜேபி எம்பிஸ், பிஜேபியில இருக்கிறவங்க எல்லாரும் கலந்துருக்கிறாங்க. அதோட காங்கிரஸ்ல இருக்கிற எம்எல்ஏ, காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாரும் கலந்துருக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு பெரிய சமூகமா இருக்கனால எல்லாருமே இதுல கலந்துருக்காங்க. ஆனா ஒத்துமை என்ன முடிவு எடுத்திருக்கிறாங்க தெரியுமா? இனி நாங்க இந்துக்களாக இருக்க மாட்டோம். ஏற்கனவே போன காங்கிரஸ் பீரியட்ல சாதிவாரி கணக்கெடுப்ப அங்க எடுத்திருக்கிறாங்க. காந்தராஜ் என்பவருடைய தலைமையில ஒரு பெரிய சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது வேண்டாம், சயின்டிபிக்கா புதிய சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை எல்லாரும் வைக்கிறாங்க. எல்லா சாதிகளும் வைக்கிறாங்க, எல்லா கட்சிகளும் வைக்கிறாங்க. ஏன் காங்கிரஸ்குள்ளேயே அப்படியான ஒரு இது இருக்கு, புதுசா ஒருத்தரை போட்டு சாதிவாரி கணக்கெடுப்பை புதுசா ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை இருக்கு. அந்த கோரிக்கை இவங்க மீண்டும் வச்சதோடு இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை புதுசா நடத்தணும், அந்த கணக்கெடுப்புல நாங்க இந்துக்கள் இல்லை, நாங்க வந்து வீர சைவர்கள், சிறுபான்மை மதம் அப்படின்னு எங்களை குறிக்கணும், அப்படிதான் நீங்க எங்களை அட்ரஸ் பண்ணணும், அப்படிதான் நீங்க எங்களை வந்து குறிப்பெடுத்து எங்களை அங்கீகரிக்கணும் அப்படின்னு மீண்டும் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த கோரிக்கை மிகப்பெரிய அளவுல வலுவாகி ஒன்றிய அரசுக்கு இது வந்து ஒரு கோரிக்கையா வைக்கப்பட்டது. இவங்களை சிறுபான்மை மதத்துல சேர்க்கணும்னு வச்சு அனுப்பிட்டாங்க. அங்க இருந்த காங்கிரஸ் அரசு அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவங்க அனுப்பிட்டாங்க, இவங்களை வந்து சிறுபான்மை மதமா அங்கீகரிக்கணும்னு. அது இன்னும் கிடப்புல கிடக்கு. அதுக்கு இடையில இந்த மாதிரி நாங்க இந்துக்களா இருக்க மாட்டோம், நாங்க இந்துக்கள் இல்லை, நீங்க எங்களை இந்து இந்துன்னு சொல்லி அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்னு கடுமையான ஒரு கோபத்தோடு இன்றைக்கு முடிவெடுத்திருக்கிறாங்க.
அதை வெளியிட்டு இருக்கிறாங்க. பிஜேபி ஆர்எஸ் சங்க பரிவார்லாம் கையை கட்டிக்கிட்டு ஐயையோ போச்சே வட போச்சே வட போச்சே அப்படின்னு கதறிட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன சிக்கல் அப்படின்னீங்கன்னா, பிஜேபி வலுவா இருக்கிற தென் மாநிலங்கள ஒரு மாநிலம் தான் கர்நாடகம். அந்த மாநிலத்துல ஏற்கனவே தொடச்சு தூக்கி எரிஞ்சாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு நடவடிக்கைனா இந்துக்கள் என்கிற பெரும்பான்மை சமூகமா காட்டக்கூடிய விஷயம் அங்க ஒண்ணு இல்லாம போயிரும், உடைக்கப்படும். அது பெரிய பின்னடைவாயிரும் அந்த பிஜேபிக்கு. அதுதான் அவங்களுக்கு இன்னொரு பயத்தை கொடுக்குது. இந்தியா முழுதும் நாங்க இந்துக்கள் எண்பது சதவீதம் இருக்கிறோம்னு உருட்டுறாங்க இல்லையா, அதெல்லாம் அங்கங்க உடைபட்டுக்கிட்டே இருக்கு. தமிழ்நாட்டுல இது சாத்தியம். ஏன்னா தமிழ்நாட்டிலையும் சைவம் வைணவம் என்று தனித்தனி மதங்கள் இருந்ததற்கான சான்றுகள் இருக்கு. ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த பத்திரத்தை நீங்க எடுத்து பார்த்தாலே சைவ இனத்தை சேர்ந்த என்றுதான் குறிப்பிருக்கும். அப்ப நீங்க நூறு வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை இந்து இந்து இந்துன்னு போட வச்சிருக்கிறாங்க. சோ சைவர்கள் இங்க இருக்கிறவங்களும் நாங்க சைவர்கள் தான் சொல்றோம். ஐயா நெல்லை கண்ணன் இறந்தாரு சமீபத்துல, உங்களுக்கு தெரியும், ரொம்ப நல்ல பக்கா பேச்சாளர் அவரு. அவர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, நாங்க வீர சைவர்கள், எங்களை இந்து மதம் என்று சொல்லாதீர்கள் என்று சொன்னதுனாலதான் அவரை பிடிச்சி ஜெயில போட்டானுங்க. அப்ப இங்கேயும் அந்த போராட்டம் எடுப்பதற்கான வலுவான களம் இருக்கிறது என்பதை இங்க இருக்கிற வீர சைவர்களுக்கும் இங்க இருக்கிற வீர வைணவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அவன் அவன் உரிமைக்காக அவங்க களத்துல போராடித்தான் ஆகணும். அப்படி களத்துல எழுச்சி அடைகிற போது கடவுளை மறுக்கிற நாங்களும் உங்களோட களத்துல நிற்போம். இன்னைக்கு இது பிஜேபிக்கு பெரிய தலைவலியா இருக்கு. பிஜேபியினுடைய ஐக்கான் என்று சொல்லப்படுகிற மோடி தலையில அடிச்சு உருண்டுட்டு இருக்கிறாராம், கதறிட்டு இருக்காராம், ஐயோகோ அப்படின்னு இருக்காராம். We are happy, நமக்கெல்லாம் சந்தோஷம் அப்பா. இத பார்க்க கண்ணு கோடி வேணுங்க, அவ்வளவு சந்தோஷங்க.